இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மார்ச் மாத ராசி பலனை பற்றி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மார்ச் மாதம் வரப்போது, மார்ச் மாதம் 2024 என்னென்ன கிரக மாற்றம் இருக்குன்றதை முதல்ல பார்த்துருவோம். மார்ச் மாதத்தில் கிரக அமைப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா புதன், சுக்கிரன், செவ்வாய், மேலும் சூரியன் இந்த ராசிகள் பெயர்ச்சி அடைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதோடு மட்டுமல்லாமல் சனியும் உதயமாகுது. அதனால பல கிரகங்களின் மாற்றங்கள் ஏற்பட போது. ரிஷபம், கடகம் உள்ளிட்ட பல ராசிகளுக்கு ரொம்ப சாதகமாக இருக்க போது, சில ராசிகளுக்கு பாதகமாக இருக்க போது. மார்ச் 7 புத பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறாரு. சுக்கிரன் கும்பராசிக்கு 7ஆம் தேதி மாறுறாரு. 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மீன ராசிக்கு மாற இருக்கிறாரு. மார்ச் 15 செவ்வாய் பகவான் கும்பத்துல சனியுடன் சேர இருக்காரு. மார்ச் 26 மேஷ ராசிக்கு புதர் பயிற்சியும், மார்ச் 31ஆம் தேதி சுக்கிரனும் மீன ராசிக்கு மாற இருக்காரு. அதனால எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலன் நடக்க போகுதுன்றத இந்த பதிவுல பார்த்துட்டே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மகத்துவம் நிறைந்த மாதம், மாசியும் பங்குனியும் சேரும் மாதம். இந்த மாதத்துல சூரியன் கும்ப ராசியிலும் மீன ராசியிலும் பயணம் செய்கிறாரு. இந்த நவகிரகங்களின் பிரயாணத்தால என்ன நடக்கும்னு பார்த்துட்டே வந்துருவோம். இன்னொரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்ச் மாதத்துல வசந்த காலம் தொடங்குது இல்லையா, அந்த மாதத்துல நெருப்பு கிரகமான செவ்வாய் தனது பகை கிரகமான சனியோடு கும்பராசியில இணைய போறாரு. மகர ராசியில உச்சம் பெற்றுள்ள செவ்வாய் மார்ச் 15ஆம் தேதி முதல் கும்பராசியில ஆட்சி பெற்றுள்ள சனியோடு இணைய போறாரு. பகை கிரகங்களின் கூட்டணி யாருக்கு சாதகமாக இருக்கும், யாருக்கு பாதகமாக இருக்கும் அப்படின்றத இந்த பதிவுல நம்ம பார்த்துருவோம். மார்ச் மாதத்துல மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா, உங்க ராசியில பயணம் செய்யும் செவ்வாய் உங்க ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்துல சனியோடு கூட்டணி சேர போறாரு. பேசும் வார்த்தையில சற்று கவனமா இருக்கணும். குடும்பத்துல சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படும். உங்க மனதளவுல கலக்கமும் கலவரமும் அதிகரிக்க போகுது. அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு மனச்சஞ்சலம் ஏற்படும். பணம், நகை போன்ற விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமா வச்சுக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். யாரிடமும் கொடுத்து ஏமாந்து போக வேணாம். முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமைகள்ல பாலாபிஷேகம் செய்ய பாதிப்புகள் கண்டிப்பா குறையும். மகர ராசி அன்பர்களுக்கு வரவிருக்கும் மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா எதிர்பாராத சவால்கள் இருந்தாலும் உங்களுக்கு மன உறுதியுடன் செயல்படும் வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். வலிமையை பேணுதல் மற்றும் கடுமையான நடவடிக்கையை விடுத்து குடும்பத்திற்குள் புரிந்துணர்வை தேடுவதில் கவனம் செலுத்த வேண்டும். கவலைகளை வெளிப்படுத்துறது மற்றும் ஒத்துழைப்பதன் மூலம் மன அழுத்தம் மற்றும் பதட்டத்திற்கு ஆளாகாமல் பிரச்சனைகளை தீர்க்க முடியும். இந்த மாதம் குடும்ப விஷயங்களில் முக்கிய கவனம் செலுத்துவீங்க.
மகர ராசி என்பவர்கள் உங்கள் தொழிலில் திருப்தியை காணவும் சிறந்து விளங்கவும் தொடர்ந்து பாடுபட வேண்டி வரும். இந்த மாதம் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான வாய்ப்பை வழங்குது. ஆனால் இந்த சிக்கலான சூழ்நிலையில் தேவையற்ற வாக்குவாதங்களில் நீங்கள் ஈடுபட நேரலாம். தனிப்பட்ட வாழ்க்கையில் சிக்கல்களை சமாளிக்க கவனமாக முடிவெடுப்பது மற்றும் கவனத்துடன் செயல்படுவது அவசியம். கவனம் மற்றும் உறுதிப்பாட்டின் குணங்களை செயலாக்குவதற்கு அணுகுமுறை அவசியம். அதை நீங்கள் மாற்றிக்கிறணும். மகர ராசிக்காரவங்க சவால்களை வளர்ச்சிக்காக வாய்ப்புகளாக மாற்ற முடியும். குடும்ப விஷயங்களில் கோபத்தையும் பதட்டத்தையும் நீங்கள் வெளிப்படுத்த வேணாம். அதற்கு பதிலாக மன உளைச்சலின் மூலம் அந்த மூல காரணத்தை கண்டுபிடிச்சி அதை புரிஞ்சுக்கிட்டு அதை ஆக்கப்பூர்வமாக மாற்றுங்க. அதில் கவனம் செலுத்துங்க. காதல் மற்றும் உறவுகளில் இந்த விஷயங்களில் உயர்வு மற்றும் தாழ்வுகள் இருக்கலாம். மேலும் உங்கள் அன்புக்குரியவரிடம் பேசையில் உங்கள் வார்த்தைகளை கவனத்தில் கொள்ள அவசியம். உறவுல தவறான புரிதலை தவிர்க்க தகவல் தொடர்புகளில் பணிவு மற்றும் மரியாதையை வெளிப்படுத்துங்க. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது மன அழுத்தத்தை மனச்சோர்வையை ஏற்படுத்துறது. அதனால உறவுகளில் ஆரோக்கியமான எல்லைகளை அமைச்சுக்கிறங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். குறிப்பாக தேவையற்ற ஆதிக்கம் அல்லது மூன்றாம் தரப்பின் தலையீட்டை எதிர்கொண்டீங்கன்னா தவறான புரிதல்கள் மற்றும் ஏமாற்றங்கள் ஏற்படுது. என்றாலும் முடிவுகளை எடுக்காமல் இருப்பது நல்லது. ஒரு சிலர் உறவுல பிரிவை எதிர்கொள்ளலாம். குடும்பத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் இருக்கும் எதிரிகள் குடும்ப பிரச்சனைகளின் தீவிரத்தை அதிகரிக்கலாம். திருமண உறவில் நல்லிணக்கம் காண அங்காரகனுக்கு பூஜை செய்யுங்க. மகர ராசி என்பவர்கள் வழக்கமான வருமானத்திற்கு இந்த மாதம் கூடுதல் முயற்சி தேவைப்படலாம். இந்த காலகட்டத்தில் விடாமுயற்சியும் பொறுமையும் தேவை. அதை நினைவில் கொள்ளுங்க. ரியல் எஸ்டேட் முதலீடு மதிப்பு அதிகரிப்பதன் மூலம் ஆதாயங்களுக்கான சாத்தியத்தை வச்சிருக்கலாம். தனிநபர்கள் உங்கள் வீடு, வாகனம் மற்றும் குடும்ப தேவைகள் தொடர்பான சாத்தியமான செலவுகள் குறிச்சும் கவனமாக இருக்கணும். மகர ராசி என்பவர்கள் தங்கள் தந்தையின் நல்வாழ்வு தொடர்பான உடல்நல செலவுகளுக்கு முன்முயற்சியுடன் நடவடிக்கை எடுப்பது மற்றும் காப்பீட்டுகளை ஆராய்ஞ்சு இந்த மருத்துவ செலவுகளை திறம்பட நிர்வகிக்க உதவும். குடும்ப பிரச்சனைகளை கவலைகளை ஏற்படுத்தும் சில சந்தர்ப்பங்களில் மார்ச் மாதத்தில் குடும்ப பிரச்சனைகள் காரணமாக எதிர்பாராத பணவரவு ஏற்படலாம். கூடுதல் வருமானம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் சில போராட்டங்களை சந்திக்க நேரும். சில ஆன்லைன் வணிகங்கள் அல்லது ஃப்ரீலான்சிங் வேலைகள் இந்த மாதிரி நிதித்துறையில் சற்று ஆறுதல் அளிக்க முடியும். இது தேவையற்ற கடனை தவிர்க்க உதவும். உங்கள் நிதி நிலைமை மேம்பட புத பகவானுக்கு பூஜை செய்யணும். உத்தியோகத்தில் அங்கீகாரம் பெற கூடுதல் முயற்சி மற்றும் விடாமுயற்சி தேவை. தரமான வகையில் பணிகளை முடிச்சு அளிக்க கவனம் செலுத்தணும். இந்த மாதம் வருமானம் மூலம் ஆதாயம் கிட்டாது. பணியிடத்துல தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுறது வேணாம். இந்த மாதம் உங்கள் உத்தியோகத்தில் சில தடைகள் மற்றும் பின்னடைவுகள் இருக்கும். பணி நிமித்தமாக நீங்கள் நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளலாம் அல்லது பிறருடன் இணைஞ்சு பணியாற்றும் வாய்ப்பினை பெறலாம். பணியில காணப்படும் சவால்களை வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்கள் திறமையை நிரூபிக்கலாம். உங்கள் இலக்குகளில் வெற்றி காண சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் ஒத்துழைப்பு தேவை.
உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதன் மூலம் நிறுவனத்தின் இலக்கணை அடைஞ்சு வெற்றி பெறலாம். நீங்கள் உறுதியுடன் செயல்படணும். தொடர்ந்து புதிய திறன்களை கற்றுக்கொள்வதற்கும் மேம்படுவதற்கும் வாய்ப்புகளை தேடுறது அவசியம். தேவையற்ற சர்ச்சைகளை தவிர்ப்பது மற்றும் தொழில்முறை நடத்தையை எப்போதும் பேணுவது நல்லது. இந்த மாதம் உங்களின் வணிக நடவடிக்கைகளில் சாத்தியமான சிரமங்களையும் கருத்து வேறுபாடுகளையும் கொடுக்கலாம். அமைதியாக இருந்து சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பலனளிக்கும் தீர்வுகளை கண்டறிஞ்சு அதில் நீங்கள் கவனம் செலுத்துங்க, அப்போ தான் நல்லது. நிதித்துறையை நீங்கள் வருவாய் சரிவு ஏற்படாமல் நிர்வகிங்க. சந்தையை ஆழமாக பகுப்பாய்வு செஞ்சு மேலும் செலவு சேமிப்பு மாற்றுகளை ஆராய்ஞ்சு பார்த்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். அரசாங்க விதிமுறைகளின்படி சாத்தியக்கூறுகள் குறைக்க தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். வணிகத்தின் நிதி தேவைகள் நிர்வகிப்பதில் முக்கிய கவனம் இருக்கணும். மேலும் புதுமையான தீர்வுகளை ஆராயவும் நீங்கள் தயாராக இருக்கணும். வருவாய் தளத்தை உருவாக்க அல்லது அதிகரிக்க புதிய வழிகளை கண்டறிவதும் நீண்ட காலத்திற்கு முக்கியமானதாக பார்க்கப்படுது. வாடிக்கையாளர்களுக்கு சேவையை வழங்குவதற்கு முன்னுரிமை அளிப்பதன் மூலம் பிராண்ட் உருவாக்க முடியும். மேலும் வலுவான வாடிக்கையாளர்கள் உறவுகளை உருவாக்க முடியும். ஒட்டுமொத்த வணிகச் சூழல் சவாலானதாக இருந்தாலும் சில மகர ராசி என்பவர்கள் அதிர்ஷ்டத்தின் மூலம் எதிர்பாராத லாபத்தை அனுபவிப்பீங்க. இருந்தாலும் பொறுப்புடன் முதலீடு செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அபாயகரமான கட்டத்தை நீங்கள் தாண்ட முடியும். எதிர்பாராத லாபத்தை நீங்கள் பெற்றாலும் அபாயகரமான முயற்சிகளை தவிர்த்துங்க. அதை நினைவில் கொள்ளுங்க. உத்தியோகம் தொழிலில் மேன்மை பெற சுக்கிர பகவானுக்கு பூஜை செய்யுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த மார்ச் மாதம் மகர ராசி என்பவர்களுக்கு பதற்றம் மற்றும் இரத்த அழுத்தம் உயரக்கூடிய மன அழுத்த சூழ்நிலைகள் சந்திக்க போறீங்க. கோபத்தை வெளிப்படுத்துவது தனிநபர்களுக்கும் அவர்களின் குழந்தைகளுக்கும் கவலையை ஏற்படுத்தும். தசைகள் மற்றும் மூட்டுகளில் புதிய வலிகள் இந்த மாதத்தில் இருக்கும். கூடுதலாக உங்களின் தந்தைக்கு உடல்நலக் குறைபாடுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. மிகுந்த கவனத்துடன் கவனிக்கப்படணும். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட அங்காரகனுக்கு பூஜை செய்யணும். மாணவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா படிப்பு மற்றும் தேர்வுகளில் மிதமான காலமாக இருக்கு. மாத தொடக்கத்தில் தடைகள் ஏற்படும். தேர்வுகளில் எழுதையில் கிரகநிலை சற்று சாதகமற்றதாக இருக்கு. கவனத்திறன் மற்றும் ஞாபக சக்தி சரிவு இருக்கு. மேலும் தொடர்ந்து பயிற்சி செய்வதன் மூலம் அதை நீங்கள் சமாளிக்கலாம். இந்த மாத இறுதியில் மகர ராசி மாணவர்கள் கல்வி விஷயங்களில் வலுவாக மீண்டும் வரலாம். வெளிநாட்டில் கல்வி கற்க விரும்புனீங்கன்னா படிப்பில் தாமதம் ஏற்படுவதை பார்ப்பீங்க. கல்வியில் சிறந்து விளங்க முருக பகவானுக்கு பூஜை செய்யணும். சுப தேதிகள் 1, 2, 3, 11, 12, 13, 14, 17, 18, 19, 20, 21, 27, 28, 29, 30 மற்றும் 31. அசுப தேதிகள் 4, 5, 6, 7, 8, 22, 23 மற்றும் 24.
மார்ச் மாதம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குது. இந்த மாதம் உங்களை பற்றி நிறைய
தெரிந்து கொள்ள வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். உங்களுக்குள் தேடுவதன் மூலம் உங்கள் குறைபாடுகளை கண்டறிஞ்சு அவற்றை நீங்கள் முயற்சி செய்யணும், திருத்திக்கணும். இது உங்கள் ஆளுமையை வளர்க்கும். இந்த மாதம் நிதி ரீதியாகவும் சாதகமாக இருக்கும். உங்கள் மனதின் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். சமய நடவடிக்கைகளிலும் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. புனித யாத்திரை செல்லும் வாய்ப்பு உண்டாகும். வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். ஆனால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரலாம். காதல் உறவுகள் சாதகமாக இருக்கும். திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். குரு பகவான் உங்கள் 10ஆம் வீட்டை 7வது வீட்டிலிருந்து மாதம் முழுவதும் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதே நேரத்தில் 10ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் மாத தொடக்கத்தில் உங்கள் மொதல் வீட்லேயும் பின்னர் உங்கள் 2வது வீட்லையும் பயிற்சியாருனால பணியிடத்தில் உங்கள் ஆதிக்கத்தை தக்க வச்சுக்கிறணும். உங்கள் பணியை முழு உழைப்புடன் செய்வீங்க. இது உங்கள் பணியிடத்தில் பாராட்டுக்களை பெற ஊக்குவிக்கும். வியாபாரம் செஞ்சீங்கன்னா சாதகமான லாபம் கிடைக்கும். உங்கள் வணிக கூட்டாளர்களுடன் சில வாக்குவாதங்கள் இருக்கலாம். ஆனால் இது அனைத்தும் மீறி உங்கள் வணிகம் வலுவாக முன்னேறும். கல்வியில் நல்ல வெற்றி கிடைக்கும். மாணவர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் படிப்பில் நல்ல சவால்களை சமாளித்து முழு கவனத்துடன் படிக்கும் வாய்ப்பை பெறுவாங்க. இது கல்வியில் உங்கள் நிலையை மேம்படுத்தும். உங்கள் மனதில் ஆர்வத்தை திருப்திப்படுத்த நன்கு அறிந்த ஒருவரின் ஆலோசனையை நீங்கள் பெறலாம். உங்கள் கல்வியை மேம்படுத்த உங்கள் நண்பர்களில் ஒருவர் உங்களுக்கு உதவி செய்வார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா 4வது வீட்டில் அமர்ந்துக்கிட்டு 10வது வீட்டை பார்க்குறாரு. உங்கள் பெற்றோரின் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். பரஸ்பர நல்லிணக்கம் எல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் உங்கள் 2வது வீட்டில் சூரியன், சனி, மேலும் புதனும் இருக்காங்க. பரஸ்பர வாக்குவாதங்கள் வருது. குடும்ப உறுப்பினர்களிடையே வார்த்தை போர் ஏற்பட்டு பிரச்சனை உண்டாகுது. 5ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் உங்களின் முதல் வீட்டில் உச்சராசியான செவ்வாயுடன் இணைஞ்சு அமர்றாரு. நீங்கள் விரும்பும் நபர்களை உங்கள் வாழ்க்கை துணையாக மாற்ற முயற்சி செய்வீங்க. மேலும் உங்களுக்கு காதல் திருமணமும் கூடும். திருமணமானவர்கள் தங்கள் உறவுல காதலை அனுபவிப்பீங்க. கசப்பான சச்சரவுகளுக்கு பின்னாடி உங்கள் உறவு வலுவடையும். நீங்கள் ஒருவரை ஒருவர் நல்லா புரிஞ்சு கொள்ள முடியும். உங்கள் வாழ்க்கையில் துணையின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் சில நல்ல பலன்களை நீங்கள் பெற போகிறீங்க. அவர்களின் ஆலோசனை உங்களுக்கு வெற்றியை தரும். மாத தொடக்கத்தில் சூரியன், புதன் மற்றும் சனி உங்கள் 2வது வீட்டில் இருப்பதனால நிதி ஆதாயங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்குது. பணத்தை சேமிப்பதில் வெற்றி பெறுவீங்க. உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்கும். மேலும் நீங்கள் பொருளாதார ரீதியாக பலமடைவீங்க. சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் சேர்க்கை மாத தொடக்கத்தில் உங்களின் முதல் வீட்டிலும் அதற்கு பின்னாடி 2வது வீட்டிலையும் இருப்பதனால பணத்தை சேமிப்பதில் பெரிய பிரச்சனை இல்லை. சொத்துக்களில் முந்தைய முதலீடுகளிலிருந்து நல்ல பலன்களை பெறலாம். கண்கள், பற்கள், முடி தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை தொந்தரவு செய்யலாம். உங்கள் சருமத்தை கவனிச்சுக்கிறங்க. வெயிலில் அதிகம் போக வேணாம். இதனால் முகத்தை வெயிலில் காட்டினா பிரச்சனை உண்டாகுது. தொண்டை வலி ஏற்படுது. தொண்டை புண், இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. இந்த மாதம் உங்களை தொந்தரவு செய்யுது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கணபதி சாலிசாவை தினமும் பாராயணம் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கான 2024ஆம் வருடத்திற்கான மார்ச் மாத ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.